எல்லாருக்கும் வணக்கம். CHRIS LAND PROMOTER Christopher. ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிது நம்ம சிங்கப்பூர் சுற்றி பார்க்குற மாதிரி. அதனால தான் நம்ம வியூவர்ஸும் சப்ஸ்கிரைபரும் இதை யூஸாக ஆகட்டும் சொல்லி தான், அவங்களும் இந்த இடங்களெல்லாம் பார்க்கட்டும் சொல்லி தான் நம்ம யூடியூப்பில் CHRIS LAND PROMOTERில் இந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். சில ஆள் குறை சொல்லலாம், சில ஆள் எதுவும் சொல்லலாம். வியூவர்ஸ் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம மேலே CHRIS LAND PROMOTER மேலே நம்பிக்கை, உண்மையாக அன்பு வச்சுருக்க ஆள் நீங்கள் பாருங்கள். பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணி சந்தோஷப்பட்டு கமெண்டில் சொன்னாலே நமக்கு ஒரு சந்தோஷம்தான். சிங்கப்பூர் சொல்லும்போது நம்ம எப்பவும் வர முடியாது. அந்த வாய்ப்புகள் வரும்போது தான் நம்ம சிங்கப்பூருக்கு சுற்றி பார்க்க முடியும். எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதனால் நான் நம்ம வியூவர்ஸும் அதை பார்க்கட்டும் சொல்லி தான் ஒரு நல்ல நோக்கத்தில் தான் இந்த வீடியோஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவேன். நீங்கள் பாருங்கள் வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். வெளிநாட்டிலையும் இருப்பீங்க, சிங்கப்பூர்லேயும் சப்ஸ்கிரைபர் இருப்பீங்க. ஏன்னா நான் சிங்கப்பூரில் 12 வருஷம் வேலை பார்த்தேன். நமக்கும் கொஞ்சம் இடங்கள் தெரியும். இருந்தாலும் தைரியமாக எல்லா இடமும் நம்ம வீடியோஸ் எடுத்து, இது நம்ம ஹோட்டலில் இருந்த இடத்துல மாடியில் எடுத்தது. நம்ம 12வது மாடியில் இருக்கோம். ஆனால் மற்ற மாடிக்கு நம்ம போக முடியாது, கார்டு இருந்தால் தான் போக முடியும். நம்ம ஒரு வேறு நம்ம நண்பர் மூலமாக 26வது மாடியில் போய் நம்ம அவங்க கார்டை வச்சு ஓப்பன் பண்ணி விண்டோஸ் மூலமாக நம்ம இதை வீடியோஸ் எடுத்திருக்கோம். மேலே நம்ம சாதா சிங்கப்பூரை சுற்றி பார்க்க வந்தாலுமே இப்படி உயரமான இடத்துலேருந்து நம்ம இந்த வீடியோஸ், இந்த கட்டடங்களெல்லாம் எடுக்க முடியாது. அதனால் நம்ம இதை எடுத்து எல்லோரும் நம்ம பார்க்கட்டு, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் பார்க்கணும், எல்லோரும் சிங்கப்பூரை என்ஜாய் பண்ணணும் அப்படி சொல்லி தான் நம்ம இதை போட்டுட்ருக்கோம். வீடியோஸு பாருங்கள், சப்ஸ்கிரைபர் நீங்கள் பாருங்கள். நம்ம அதிகமான வீடியோஸ் இன்னும் ரெண்டாவது நாள் ஆச்சு. ஒரு நாள் நமக்கு முடிஞ்சிருச்சு, மிஸ் ஆகிட்டு பேயாச்சு போட்டாச்சு. இனிமே இன்னைக்கு உள்ளதையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்கள் வீடியோஸ் பாருங்கள். நம்ம ரொம்ப அழகாக எடுக்க முடியாது, நமக்கு தெரிஞ்சது மாதிரி அழகாக உங்களுக்கு பார்க்குறேன், போடுவேன் வீடியோஸு. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கமெண்டில் நல்லா இருக்குது சார், பரவாயில்ல, ஏன்னா நம்ம பார்த்தது நீங்களும் பார்க்கணும்னு சொல்லி தான் அந்த ஒரு நோக்கம்தான். நம்ம நினச்ச உடனே நம்ம சிங்கப்பூருக்கெல்லாம் சுற்றி பார்க்க முடியாது, வர முடியாது. ரொம்ப தூரத்தில் இருக்குது, ரொம்ப காஸ்ட்லியான நாடு. அதனால தான் நம்ம வியூவர்ஸ்க்காக நம்ம போடுவோம், சப்ஸ்கிரைபருக்காக. பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். குறைகள் வரதான் செய்யும், நமக்கு நல்லது தான்.
புதன்கிழமை.
குறைகள் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நன்றி, வணக்கம், வணக்கம். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நம்ம எல்லாரும் நல்லதே நினைப்போம், நமக்கு நல்லதே நமக்கு நடக்கும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.